ஐயா தயிர் பச்சடியோட வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, இங்கே ஒரு உணவை நான் கையில் வச்சிருக்கேன். இது என்ன உணவுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எப்படி இதுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்க? இதுக்கு என்ன பேர் வச்சீங்க?
தக்காளி அவல்.
தக்காளி அவல் எப்படி செஞ்சீங்க சொல்லுங்க.
தக்காளி அவல்.
நான் இப்போ சாப்பிட்டேன் அதை. தக்காளி அவல் எப்படி செஞ்சீங்க?
தக்காளி அவல், அப்புறம் வந்து எலுமிச்சம், கொத்தமல்லி, கொத்தமல்லி, தேங்காய் பூ, தேங்காய் பூ,
இதான் தக்காளி அவல். தக்காளி அவல், தேங்காய் பூ,
கேரட்
கேரட்டு, கேரட் கொஞ்சம்.
கொஞ்சம்.
Okay, super. தக்காளி அவல் நான் சாப்பிட்டு பார்த்தேன், அருமையாக இருந்துச்சு. நீங்களும் உணவுகள் எடுத்து பாருங்க. தக்காளி அவல் சொன்னதை கரெக்டாக கேட்டு செஞ்சிடணும். ஓகே, ஐயா ரெடியாக இருக்காங்க. இது ஒரு அற்புதமான உணவு. பார்க்கும்போதே ருசியாக இருக்கும் போல இருக்கு, நல்லா இருக்கு. ஐயா அந்த உணவுக்கு பேர் என்ன சொல்லுங்க?
தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி எப்படி செஞ்சீங்க?
தக்காளி, தண்ணி விட்டாங்கிழங்கு,
தக்காளி, தண்ணி தண்ணீர் விட்டான் கிழங்கு,
அது என்ன பேர் தெரியல. அப்புறம் காலிஃப்ளவர், வெங்காயம் போட்டிருக்கோம்,
காலிஃப்ளவர் போட்டிருக்கோம், வெங்காயம் போட்டிருக்கோம், பீன்ஸ் போட்டிருக்கோம், தக்காளி எல்லாம் போட்டிருக்கோம், வெள்ளரி பழம் போட்டிருக்கிறீங்க, வெள்ளரிக்காய், மிளகாய் போட்டிருக்கிறீங்க, இதெல்லாம் போட்டு தயிர் ஊற்றிருக்கிறீங்க.
வெள்ளரி போட்டிருக்கோம், மிளகா ஆமாம், தயிர் தயிர் ஊற்றிட்டோம்.
தயிர் ஊற்றி தயிர் பச்சடி, வெஜிடபிள் தயிர் பச்சடி கொடுங்க.
ம், ஓகே.
ஐயா உணவு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன். நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு. தயிர் பச்சடி இடையில கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டிருக்காங்களா? எனர்ஜி, கால்சியம் எனர்ஜி, ரொம்ப பிரமாதமான உணவு. சாப்பிட்டு பாருங்க. உலக மக்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாரும் இயற்கை உணவு சாப்பிடுங்க. இயற்கை உணவு திருவிழா. ஒவ்வொரு டீமும் ஒன்று ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டீமும் ஒன்று ஒன்றும்.
கொத்தமல்லி, பீன்ஸு எல்லாம் போட்டு.
கொத்தமல்லி பீன்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஐயா பத்து கேப்லேருந்து ரெடி பண்ணிருக்காரு. பத்து கேப். இந்த முருகன் பார்ப்பீங்களா, மலேசியா முருகன். ஐயா அந்த ஊர் தான். முருகன் பின்னாடி தான் ஒரு வீடு. ஃபோன் நம்பர் நான் தர்றேன், வாங்கிக்கோங்க. எப்போ போனாலும் மலேசியாவில் ஐயா விட தங்கிக்கலாம். அருமையான உணவு ரெடி பண்ணிருக்காங்க. ஐயா உணவு பேர் சொல்லுங்க.
இது வந்து ஆப்பிள் பீடா.
ஆப்பிள் பேடா.
இது என்ன என்ன பச்சடி? இது தை பச்சடி.
தயிர் பச்சடி செஞ்சிருக்காங்க. தயிர் பச்சடி செஞ்சிருக்காங்க. ரொம்ப பிரமாதமான உணவு.
இது சோறு சோறு
இது சோறு, அவல் சோறு, அவல் சோறு செஞ்சிருக்காங்க.
அவல் சோறு.
அற்புதமான உணவுகள், அருமையான உணவுகள். கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க, என்ஜாய். அடுத்த உணவு நம்ம பார்க்க போவோம். ஆ,
ரொம்ப சுவையா இருந்தனால முடிச்சிட்டாங்க.
இந்த டீம் பாருங்க, உணவு சுவையா இருந்தோன்னே முடிச்சுட்டாங்க. சுத்தமா ஒண்ணுமே இல்லை, எல்லாம் கழுவி கவுத்துட்டாங்க.
கேரி ஐலண்ட் சாலட்.
வேற எப்படி செஞ்சீங்க?
பழம்லாம் சொல்லுங்க, பழம்லாம் சொல்லுங்க.
எப்படி செஞ்சீங்க?
செங்குவாங்,
கொய்யா பழம், தண்ணி விட்டாங்க.
அதுக்கெல்லாம் ஐயா இன்னொரு இயற்கை உணவு கொண்டு வந்துட்டாரு. ஆ, நீங்க சொல்லுங்க, எப்படி செஞ்சீங்க?
கொய்யா பழம்,
கொய்யா பழம், ஆப்பிள், கொய்யா பழம்,
சொல்லுங்க ஐயா. ம்
தண்ணி விட்டாங்கிழங்கு,
தண்ணி விட்டா கிழங்கு,
ம்
கிரேப்ஸு,
டிராகன் ஃப்ரூட், வேற என்ன போட்டோம் நம்ம?
லெமன் பொட்டு கடலை போட்டு
பொட்டுக்கடலை இல்லை, அது கிரவுண்ட்நட்ஸ் அவுட் இது வறுத்து பொரிச்சு வறுத்து அரைச்சது.
இது வர்றேங்க ஐயா, வர்றேங்க. அருமையான உணவு. அதனால தான் பாருங்க கழுவி கவுத்துட்டாங்க. எல்லா டீமுக்கும் போனோம்ல, சாப்பிட்டோமா இல்லையா? எல்லா டீம்ல எனக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு வாயாவது கொடுத்தாங்களா இல்லையா? இந்த டீம்ல பாருங்க. ஆனால் நம்ம இதில் சாப்பிட்டேன், அவங்க தான் ஃபர்ஸ்ட் கொடுத்தாங்க நட்ட. ஆனால் நம்ம வீடியோ எடுக்க வரும்போது உணவு இல்லை. ஒரு சிங்கிள் வர்றதுக்குள்ள உணவெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு உணவு கையில் வச்சிருக்கேன் பாருங்க. இது ஒரு ரைத்தா, ஸ்பெஷல் ரைத்தா. நம்ம அடுத்த ஊருக்கு போவோம். வாழ்த்துக்கள்.
அது வருங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்க.
ஐயா வச்சிருக்காரு உணவு. சாப்பிட்டு போனால் இல்லை கோச்சுக்குவார். கொடுங்க,
அம்மா காண்டி, அம்மா காண்டி, அம்மா காண்டி இருக்கு.
சும்மா கையால் எடுங்க. ஐயா அவல் சோறு பத்தடி கொடுத்துருக்காரு. சாப்பிட்டு நம்ம அடுத்த குரூப் போவோம். சூப்பர் ஐயா, நன்றி. எல்லாரும் சூப்பராக செஞ்சுட்டு இருக்காங்க. இயற்கை உணவு. இப்போ வந்து நம்ம ஆச்சி குரூப் வந்திருக்கோம். நம்ம ஆச்சி குரூப் வந்திருக்கோம். ஆச்சி வீட்டுக்கு வந்தோம்னா நமக்கு வந்து சைவ சமையல் தான் ஆச்சி ஃபேமஸ். இந்த இதான் ஆச்சி. இதான் சட் செட்டியாரை பார்க்கணும் முதல்ல. நீங்கள் செட்டியாரை பாருங்க. செட்டியார் இன்னைக்கு என்ன என்ன கேட்டாரு, எனக்கு பொண்ணு வாத்து கல்யாணம் பண்ணின்னு கேட்குறாரு. இதுதான் செட்டியார். உணவு செஞ்சுருக்கிறாங்க. இந்த உணவுக்கு என்ன பேருன்னு அவங்கள கேட்டாலும் தெரியும். ஏன்னா நம்ம
பாகக்காய் பாகக்காய் பசும்பொரியல் பசும்பொரியல்.
பாகற்காய், ஆகா உலகமே எதிர்பார்க்கிற உணவு இந்த உணவு. அருமையா இருக்கும். பாக கசக்கவே கசக்காது. கொடுங்க சாப்பிடுவோம்.
சிவய நம யனவசிம மவயன சி சிய நம வசிமய நமோ.
பாத்தீங்களா, பசிக்கு சாப்பிட்றது கூட பாட்டு பாடி தான் சாப்பிடணும். நீங்களாம் இந்த பொறுமையா இருந்து வாங்குவீங்களா? நான் பத்து இடத்துல வாங்கினதுனால இங்கே பொறுமையா இருந்து வாங்குறேன். இல்லாட்டி எனக்கும் பொறுமையா இருக்காது. பாட்டு பாடி தான் கொடுப்பாங்க. அதான் ஆச்சி. இப்போ ஆச்சிட்ட கேட்போம் எப்படி செஞ்சாங்க அப்படின்னு. முதல்ல நம்ம என்ன பண்றோம், சாப்பிட்டுறோம். அதுக்கப்புறமா கேட்போம். அழகப்பா பாவக்கா கசக்கவே இல்லை. இப்போ கேட்குறேன் ஆச்சிக்கிட்ட எப்படி செஞ்சீங்கன்னு கேட்குறோம். இப்போ கேட்குறோம் பாருங்க. ஆச்சி சொல்லுங்க, பாவக்காய் பசும்போது எப்படி செஞ்சீங்க?
பாகக்காய் பாகக்காய் அஞ்சு பாகக்காய், ஒரு நாலு எலுமிச்சம்பழம், அதை கொஞ்சம் உப்பு, இந்து உப்பு போட்டு சோக் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டோம்.
ம் அப்புறம் ம்
வச்சதுக்கப்புறம் மண்டை வெல்லம், தேங்காய் பூ, நிலக்கடலை கொஞ்சம் கோஸாக அரைச்சது, கொஞ்சோண்டு மல்லித்தழை, தேங்காய் பூ போட்டு எல்லாம் அப்படியே பெசரி எடுத்து வச்சுட்டோம். மல்லித்தழை வந்து டெக்கரேஷனுக்கு தான்.
வெரி குட், அற்புதமாக செஞ்சுருக்கிறாங்க. பாவக்காய் பசும்பொரியல். ஒரு தடவை கைத்தட்டுங்க எல்லாரும், மக்கள் பார்க்கட்டும். அற்புதமான பொரியல், அருமையான பொரியல், பாகற்காய் பசும்பொரியல்.
சோக் பண்ணுறது தான் டைம் எடுத்துருச்சு. அதனால தான் எல்லாரும் வந்து என்ன செய்யலையா செய்யலையான்னாங்க.
ஆ ஊ ஊறுறதுக்கு நேரம் வேணும்.
அதனால தான்
எலுமிச்சம்பழச்சாறில் அந்த பாவக்காய் கொஞ்சம் ஊறினா தான் அந்த கசப்பு தன்மை தெரியாமல் இருக்கும். Okay, super, enjoy. இயற்கை உணவை என்ஜாய் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா இருங்க. வாழ்க ஆரோக்கியமுடன். நான் தென்றல் தென்றல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வியாதிகள் சம்மந்தமாக தகவல் தேவைன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். வாழ்க ஆரோக்கியமுடன்.
வழங்க.